இந்த தீபாவளி அப்படிங்கிறதற்கான பண்டிகைக்கான காரணம் என்ன? தமிழன் முத முதல்ல தமிழன் தன்னுடைய வாழ்வியல் நிகழ்வுகளை மட்டுமே தான் அவன் திருவிழாக்களாக இங்கே கொண்டாடினான். ஒருத்தன் பிறக்கிறப்ப வந்து முதல் சங்கு அப்படிங்கிற திருவிழாவானது அங்கே அவன் கொண்டாடினான். அதற்கு பிறகு அவன் உயிரோடு இன்னொரு உயிர் இணைகின்ற போது இடைசங்கு அப்படின்னு, அதாவது இடையில் இன்னொரு உயிர் இணைவதை இடைசங்கு என்று கொண்டாடினான். அதற்கு அடுத்ததாக கடைசங்கு அப்படின்னு கடைசியாக இந்த மனிதனுடைய உயிர் என்பது இங்கே பிரிந்த தினத்தை அவன் சொல்வது கடைசங்கு நிகழ்ச்சியாக இங்கே சொல்லப்பட்டது. இதை இதை தாண்டி தமிழன் கொண்டாடிய திருவிழாக்கள் அப்படிங்கிறது பிறகு பொதுவான திருவிழாக்கள் அப்படிங்கிறதும் அவனுடைய வாழ்வியலினுடைய நடைமுறையாகத்தான் கொண்டாடினான். பொதுவான திருவிழாக்கள் அப்படிங்கிறது என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இங்கே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற இங்கே பொங்கல் திருநாள், தமிழ் அன்றுதான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நாம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அது ஒரு சாப்டர். இப்போ அது தமிழனுடைய திருநாள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பொது விழாக்கள் அப்படிங்கிறதுல தைத்திங்கள் முதல் திருவிழா தமிழனுக்கென்றே அந்த அறிவியல் பூர்வமாகவும் வானவியல் அறிவியல் பூர்வமாக அவன் வந்து ஒரு வருடத்தினுடைய முதல் நாளை கண்டுணர்ந்து கொண்டாடிய நாளாகவும் அறுவடை தின நாளாகவும் அவன் இணைத்து கொண்டாடிய ஒரு பெரும் விழா அப்படிங்கிறது இங்கே பொங்கல் திருவிழா. அதுல மாற்று கருத்து இல்லை. அதற்கு அடுத்ததாக அவன் இங்கே கொண்டாடிய திருவிழா அப்படிங்கிறது இங்கே கார்த்திகை தீப திருவிழா. ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல், அதிலும் மிக குறிப்பாக தமிழனுக்கு மட்டுமே, தமிழன் வாழக்கூடிய பகுதிகளுக்கு மட்டுமே இது பொருந்தக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை. இதுல எந்த மாற்று கருத்தும் எப்பவும் வேண்டாம். இதுல தமிழ் மாதத்தின்படி ஐப்பசி மாசத்தில் இங்கே தீபாவளி திருநாளானது இங்கே கொண்டாடப்படுகிறது. தீபாவளி எப்படி உருவானது, இதுதான் கான்செப்ட். தமிழர்கள் அல்லாத இந்தியர்கள் தீப திருநாளை இங்கே ராமர் ராவணனை வதம் செய்த திருவிழாவாக இங்கே கொண்டாடுகிறார்கள். ஆனால் தமிழர்களிடையே ராவணன் என்பவன் இங்கே ஒரு தமிழ் மன்னன் அப்படிங்கிறதுல ஆணித்தரமான உண்மையை உணர்ந்திருந்ததால் அவர்கள் இந்த கான்செப்ட்ல இருந்து அங்க ராமருக்கு பதிலா இவர்களுடைய நம்மளுடைய வைணவ கடவுளான அங்கே கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்ற திருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். வடக்கர்கள் இன்றளவும் ராமாயணத்தில் வரக்கூடிய ராமர் ராவணனை வதம் செய்த நாள் திருவிழா அப்படின்னு இன்றளவும் கொண்டாடுகிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வேணா போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் உண்மை. நம்மளுடைய தமிழர்களிடையே ராவணன் என்பவன் இங்கே தூய தமிழன் என்பது இங்கே அறிந்ததால் அவர் ராவணன் என்பவன் அந்தணனுக்கும் ஒரு அரக்கிக்கும் பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதைகள்லாம் புனையப்படுகிறது. அதெல்லாம் கான்செப்ட் இல்லை. உண்மையாகவே இங்கே வாழ்ந்த ஒரு ராவணன் என்பவன் ஒரு தமிழ் மன்னன்.
அவன் வந்து கலப்பினம்லாம் கிடையாது. அவங்க தீபாவளியை ஏத்துக்கிட்டாங்களே தவிர்த்து இவங்க முழுமையா ராமன் ராவணனை கொன்னதை திருவிழா அப்படிங்கிறத இவங்க ஏத்துக்க முடியல. ஆகவே திருவிழாவானது எப்படி உருமாறியது அப்படின்னா, இங்கே நரகாசுரன் என்பவனை இங்கே அதே தமிழ் வைணவ கடவுளான தமிழனுடைய இறையான இங்கே திருமால் வதம் செய்ததாக இங்கே கொண்டாடப்படுகிறது. சரி, தீபாவளி கொண்டாடுவதற்கான ஒரே மைய கருத்து இல்ல, ரெண்டு மாறுபட்ட மைய கருத்துக்கள் உள்ளது இதுதான். சரிங்களா? ஒரு திருவிழா கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த திருவிழா கொண்டாடுவதற்கான மையம் என்ன, அதனுடைய மைய கரு என்ன அப்படின்னா இதுதான். ரெண்டு விதமான மைய கருக்கள் இன்றளவும் இருக்கிறது. இதுல நாம ராவணன் சொன்னா நாம தமிழர்கள் ஏத்துக்க மாட்டோம், அவங்க இதை வந்து நரகாசுரன் சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இதற்கு அடுத்தது இந்த திருவிழா ஏன் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அப்படிங்கிறது இங்கே தமிழனுடைய வாழ்வியலுக்குள் இங்கே நுழைகின்ற போது தமிழன் இங்கே ஆகச்சிறந்த ஒரு விழாவாக அறிவியல் பூர்வமாக இங்கே கார்த்திகை தீப திருநாளை இங்கே கொண்டாடியதை கண்டது அந்த இனம். சரிங்களா? அந்த இனம் எந்த இனம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் உள்ள போக விரும்பல. அப்போ அவர்கள் என்ன கண் கண்டுணர்ந்தார்கள் அப்படின்னா, இங்கே கார்த்திகை திருவிழா கொண்டாடுவதற்கான காரணத்தை கேட்டுணர்ந்தார்கள். முதல்ல இந்த ஜோதிடத்தில் பனிரெண்டு பாவகங்களிலும் இருக்கக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியன் கிடையாது, சூரியன் கிரகமே கிடையாது, சூரியன் நட்சத்திரம் தான். அப்போ அந்த பன்னிரெண்டு பாவகங்களிலும் சூரியன் என்று ஆதியில் தமிழர்கள் தவறாக எழுதவில்லை, பாதியில் வந்தவர்களால் இங்கே மாற்றி வைக்கப்பட்ட அந்த சூரியன் என்கின்ற பெயர் மாற்றமானது. அந்த கிரகம் எது என்றால் நாம் வாழக்கூடிய இந்த பூமி தான். இங்க வந்து இந்த ஜோதிட மைய உண்மையினை உணர்ந்தால் மட்டுமே தான் இங்கே திருகார்த்திகை ஏன் எதனால் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு விளங்கும். சித்திரை மாசங்க, சித்திரை மாசத்துல இங்க பூமி அப்படிங்கிறது இங்க மேசத்துல இருக்கும். சரிங்களா? மேசத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் பூமியானது சூரிய ஒளித்தன்மையினை மிக அதிக அளவில் பெறுகின்ற தன்மையில் இருக்கும். அந்த சித்திரை மாதத்தில் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுகிறது. இதற்கான காரணம் ஏன் அப்படின்னா, அந்த சித்திரை மாதத்தில் இந்த பூமியானது அந்த சூரிய ஒளி தன்மையினை மிக அதிக அளவில் பெறுகின்றது. இதை நாம் உணர முடியும். எந்த ஒரு ஜோதிடத்தை நீங்க நம்பினாலும் சரி, நீங்க நாத்திகவாதிகளாக இருந்தாலும் சரி, அடிப்படை மனிதனாக இருந்தா போதும், பூமியினுடைய உச்சத்தை இங்க மிக எளிமையான முறையில அறிஞ்சிக்க முடியும். இந்த மேசத்தில் இந்த பூமியானது இருக்கின்ற அந்த மாதம் என்பது தமிழ் மாதமான சித்திரை. சரிங்களா? அதற்கு நேர் ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இங்கே துலாமாக வரும். அந்த துலாத்தில் இந்த பூமியானது இருக்கின்ற மாதம் அப்படிங்கிறது இங்கே ஐப்பசி மாதம். துலாத்தில் இங்கே பூமியானது இருக்கின்ற மாதத்தை சொல்வது இங்கே ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் அந்த சித்திரைக்கு நேர் எதிராக ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். சரிங்களா? நேர் ஏழு ஏழு அப்படிங்கிற தன்மையில இங்க என்ன நிலையில் இருக்கும் அப்படின்னா, அந்த உச்சத்திற்கு இங்க நேர் ரிவல்ஸான நீச்சம் பெற்ற நிலையில நம்மளுடைய பூமியானது இங்கே இருக்கும். சூரிய ஒளித்தன்மையினை மிக குறைந்த அளவு பெறக்கூடிய தகுதியில் நம்மளுடைய பூமி இருக்கும். இது ஐப்பசி மாதத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சரிங்களா? இந்த ஜோதிடம் என்பது ஒரு தமிழனுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறதுனால இந்த பூமியினுடைய ஒளித்தன்மையினை அவன் வாழக்கூடியது ஒட்டுமொத்த பூமிக்கானது கிடையாதுங்க, சரிங்களா? இது யூஎஸ்லயோ இல்லைன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுதியிலேயோ இருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்வுகள் இல்லை. இது தமிழன் வாழக்கூடிய நம்மளுடைய தமிழக பகுதிகளுக்கு மட்டும் இங்கே பொருந்தும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் மடையர்கள் கிடையாது. நாம தான் இங்கே வந்து மடையர்கள் ஆயிட்டமே தவிர்த்து நம்மளுடைய முன்னோர்கள் ஆக பெரும் அறிவாளிகள். இதை உணர்ந்ததால் தான், ஏன்னா பூமியினுடைய ஒளித்தன்மையை இந்த ராசி பாவகத்தின் மூலமாக கட்டமைத்த மிக பெரும் அறிவாளிகள். எப்படிங்க பூமியினுடைய சுழற்சியை இங்க ராசி கட்டத்துல கட்டமைக்க முடியும்? பூமி நீள்வட்டத்துல சுழலுதுங்க, முன்னூத்தி அறுபது டிகிரிங்க. இங்க இத சதுரமால ராசி கட்டம் நீங்க சொல்லிட்டீங்க, அது கட்டம் இல்லைங்க, அது சதுரம் இல்லைங்க. இங்க எப்படிங்க வரும் அப்படின்னா இந்த சதுரம் பன்னிரெண்டு பாவகங்களாக பிரிக்கப்படுகிறது ராசி மண்டலங்களாக. அந்த ராசி மண்டலங்கள் ஒவ்வொன்றும் முப்பது பாகைகளை கொண்டது. அப்போ முப்பது இன்று பன்னிரெண்டு சீக்குவல் டு முன்னூத்தி அறுபது தான். சரி, இப்போ முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படிங்கிறது இங்க எதற்கான கோண அளவு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இந்த சதுரத்திற்கான அளவுகள் அல்ல, கோண அளவு அப்படிங்கிறது இங்கே நீள்வட்டத்திற்கான முன்னூத்தி அறுபது டிகிரி தான் இங்கே கிடைக்கும். அதனால தமிழர்கள் வந்து நீங்க உடனே அது நீள்வட்டம் இது சதுரம் அப்படின்னு நீங்க கான்செப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோதிடத்தினுடைய அறியாமைத்தான் இந்த இடத்துல வெளிப்படும், சரிங்களா? இப்போ நாம திருகார்த்திகை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல இங்க நீச்சம் பெற்ற நிலையில் நம்மளுடைய பூமி, அதாவது அதாவது இந்த பூமியில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் ஓரறிவு தாவரங்களுக்கும் வரைக்கும் அந்த சூரிய ஒளித்தன்மை உகந்ததாக, அதற்காக சூரிய ஒளியே இல்லாம இருக்காங்க. ஐப்பசில அப்படிலாம் நிகழ்வு இருக்கா? இல்லை. ஆனா என்ன அப்படின்னா இது ஒரு உயிர்கள் உருவாகுவதற்கு, புதிதாக முளைக்கின்ற அந்த உயிர்கள் உருவாகுவதற்கும் ஏற்கனவே வாழ்கின்ற அந்த உயிர்களுக்கும் இங்கே சரியான ஒரு சதவீதத்தில் சரியான ஒரு ஒளித்தன்மையினை கொடுக்கின்ற தன்மையில் இந்த பூமியானது அந்த சூரியனிடமிருந்து விலகி இருக்கின்ற காலத்தை தான் இது சொல்கிறது. இதற்கு அடுத்த மாதம் என்பது இங்கே கார்த்திகை வருகிறது. இந்த கார்த்திகையில் நம்மளுடைய பூமியானது இந்த சூரிய ஒளித்தன்மையினை, அதாவது நம்மளுடைய பூமியானது இந்த புவியில் வாழ்கின்ற உயிர்கள் அனைத்திற்கும் உகந்த சூரிய ஒளித்தன்மையினை பெறக்கூடிய நிலையினை அடைந்து விட்டது அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காகத்தான் கார்த்திகை மாதத்தின் கடைசி தினங்களில் இங்கே மிக அதிகமான விளக்குகளை ஏற்றி அவன் இந்த உண்மையை தெரியப்படுத்தினான், கொண்டாடினான். இதுதான் கார்த்திகை திருவிழா. சரி, வாழக்கூடிய பூமியினுடைய ஒளி தன்மையினை மிக அறிவியல் பூர்வமாக உணர்ந்த திருவிழா அப்படிங்கிறது இங்கே கார்த்திகை திருவிழா. இதனால தான் இதை தீப திருவிழா அப்படின்னு தமிழன் கொண்டாடினான். இதுதாங்க உண்மையான தீப திருவிழா. தீபாவளி உண்மையான தீப திருவிழா கிடையாது. தமிழர்களுக்கு இடையில் கொண்டாடிய இந்த தீபாவளி உருவானதை பாருங்க. இந்த கார்த்திகைக்கு முன் சரி, எந்த மாதத்திலையும் வராது. அப்போ இது கார்த்திகை திருவிழாவிற்கு இங்கே ரீப்ளேஸ்மெண்டாக இது பரிகாரமாக, அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழனுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது இந்த கிரகத்தன்மைகளை உணர்ந்து வாழ்ந்தான். அதன் அடிப்படையில் பூமியினுடைய ஒளித்தன்மையை வைத்து இங்கே தீப திருவிழாவான கார்த்திகை திருவிழா கொண்டாடினான். இதற்கு பரிகாரமா நீங்க அந்த நேரத்துல என்ன செய்யுங்க, எதையாவது போட்டு கொளுத்துங்க அப்படின்னு உருவானதுதான் இந்த. ஏன் நல்லா பாத்தீங்கன்னா ஐப்பசியை தாண்டி திரு தீப திருவிழா அப்படிங்கிற தீபாவளி எப்பவுமே வராது, சரிங்களா? அப்போ இது பரிகாரமாக அந்த இரண்டு மாதங்களிலும் ஒரு அறிவற்ற ஒரு பரிகாரமாக இங்கே கொண்டாடப்பட்டதுதான், இங்கே தமிழனுக்குள் நுழைக்கப்பட்டதுதான் இந்த தீபாவளி அப்படிங்கிற இந்த கான்செப்ட். இடையில் இங்கே திருமால் நரகாசுரனை கொன்னதும் ராமர் வந்து இங்கே ராவணனை வதம் செய்ததெல்லாம் பிறகு புனையப்பட்டது. ஏன்னா ஒரு ஒன்றை நாம் இங்கே சொல்கிறோம், ஆனால் சொல்கின்ற ஒன்றை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இங்கே என்ன சொல்லணும் அப்படின்னா இறையியலை புகுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறியாமையை இங்கே புகுக்க வேண்டும். இந்த திருகார்த்திகையான தமிழன் திருவிழாவிற்கு எதிராக ஒரு பெரும் திருவிழாவானது இங்கே கொண்டாட வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இங்கே கொண்டு வரப்பட்டது தான் இந்த தீபாவளியை தவிர்த்து நம் உண்மையான தீபத் திருவிழா அப்படிங்கிறது இங்கே கார்த்திகை திருவிழா மட்டும்தான். அது அறிவியல் பூர்வமானது, அது மானுட வாழ்வியலானது, இது ஆகச் சிறந்தது. இந்த பதிவினுடைய ஒரே மைய கருத்து அப்படிங்கிறது ஜோதிடம் என்பது மானுட வாழ்வியல், அதிலும் மிக குறிப்பாக தமிழன் தமிழன் தான் வாழ்வதற்காக உருவாக்கிய மானுட வாழ்வியல் அப்படிங்கிறதுல ஒரு சப்ஜெக்ட் தான் இங்கே ஜோதிடம், சரிங்களா? அந்த ஜோதிடத்தை இங்கே பயன்படுத்தி அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பிரபஞ்ச பலன்களை இங்கே மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அளவிடும் கருவி மட்டுமே இந்த ஜோதிடம். அந்த ஜோதிடத்தின்படி மிக தெளிவாக ஜோதிடத்தின்படி மிக தெளிவாக பூமியினுடைய ஒளித்தன்மையை இங்கே மிக துல்லியமாக எடுத்துச் சொல்வது தமிழன் இங்கே தனக்கென்று உருவாக்கிய கார்த்திகை திருநாள், அதுவே தமிழர்களுடைய தீப திருநாள். அதற்கு இங்கே மாற்றாக ஒன்றுகின்ற அந்த தீபாவளி அப்படிங்கிறது இங்கே இடையில் புகுத்தப்பட்டது. தமிழர்களுக்கு மேல் இங்கே இடையில் புகுத்தப்பட்ட ஒரு இறையியலின் துணையால் இங்கே புகுத்தப்பட்ட ஒரு அறியாமை, ஒரு பரிகார திருவிழா அப்படிங்கிறதும் இங்கே கூடுதலாக இங்கே புரிந்து உணர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சொல்லப்பட்டதை தவிர்த்து தீபாவளிக்கு எதிரான கருத்துக்கள் அல்ல. உண்மை கருத்துக்கள் சில இடங்களில் சில பொய்களுக்கு எதிராக இருக்கத்தான் செய்யும். அதற்காக தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறது கான்செப்ட் இல்லை. அனைவரும் ஊரோடி ஒன்றிணைந்து இங்கே தீபாவளியை கொண்டாடுங்க, அதற்கு இங்கே மாற்று கருத்து இல்லை. இருப்பினும் உண்மையை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இந்த பதிவு. நன்றி.